நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ரிஷப ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம்.
சனி பெயர்ச்சிக்கான பொது பலன்கள் ஆண்களுக்கு தனியாக, பெண்களுக்கு தனியாக, மாணவ மாணவியர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த சனி பெயர்ச்சி, அது மட்டும் இல்லை நட்சத்திரம் வாரியாகவும் இந்த சனி பெயர்ச்சி பலனை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி லாபஸ்தானத்தில் வந்து அமர்றதுனால பட்ட துன்பங்களில் இருந்து விடுதலையாக போறீங்க ரிஷப ராசிக்காரர்கள். லாப வீட்டில் வரப்போகும் சனி பகவானால் இனி எதிலும் உங்கள் கை ஓங்கி தான் இருக்கும். எப்போதுமே ஒரு மந்த தன்மையோடு இருந்த நீங்க இனி சுறுசுறுப்புடன் மன தெளிவுடன் செயல்பட போறீங்க. இப்போ ஆண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். லாபம் ஏற்படும், கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். ஐடி வேலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வேலையை விட்டுட்டு அதை விட அதிக சம்பளத்தில் ஐடி வேலை உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டில் விசாக்கு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்கள் தேக ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உங்கள் சொல்லுக்கான மரியாதை கூடும். பெண்கள் தொழில் செய்கிற பெண்களாக இருந்தால் உங்களோட தொழில் ரொம்பவே லாபகரமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லை, புதிய ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய வீடு மாற்றம் ஏற்படும். தைரியமாக செயல்படுவீர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சற்று விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவே நல்லது. மாணவ மாணவியருக்கு வெளிநாட்டு சென்று படிக்க விரும்பும் மாணவ மாணவியர்களுக்கு இது ஒரு பொற்காலம் தான் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த படிப்பை உங்களால் படிக்க முடியும். உங்கள் படிப்பில் மட்டும் கவனம் தேவை. கவனமாக நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த காலத்தில் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை உங்களால் அடைய முடியும். இப்போ ரிஷப ராசிக்கான நட்சத்திர வாரியாக சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெளிநாடு யோகம் உண்டு. சம்பள உயர்வு ஏற்படும். திடீர் பணவரவு ஏற்படும். வேலை மாற்றம் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அடுத்ததாக ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கூட்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார வளர்ச்சிகள் மற்றும் நண்பர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டு.
அடுத்ததாக ரிஷபம் மிருக சீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும் யோகம் உண்டு. தந்தை சொத்துக்கள் கைக்கு வரும். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டாகும். உடன் பிறந்தாருடன் இருந்து வந்த மனக்கசப்பு விலகும். சனி இருக்கிற வீட்டை விட அவருக்கு பார்வை பலம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ரிஷப ராசியில் லாப வீட்டில் இருந்தாலும் சனி ஐந்தாம் மற்றும் எட்டாம் வீட்டை பார்ப்பதனால் நமக்கு ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல ஐந்தாம் வீட்டை பார்ப்பதனால ரிஷப ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்களில் அதிக டென்ஷன், கோபம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் தைரியமாக முடிவெடுப்பீர்கள். குலதெய்வ பிரார்த்தனை குடும்பத்தோடு சென்று நிறைவேற்றி வருவீர்கள். எட்டாம் வீட்டை பார்ப்பதால் அயல்நாட்டு பயணம் சாதகமாக அமையும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். எதிர்பாராத செலவுகள் வரலாம். எதையும் திட்டமிட்டு செயல்படும் போது உங்களுக்கு சாதகமாக அமையும். பொதுவாக இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலமாகவே இந்த காலம் இருக்கின்றது. இந்த காலத்தில் யாரெல்லாம் சொத்துக்கள் வாங்கி சேர்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல சொத்துக்கள், பொருளாதார மேம்பாடு உயரும். அதனால் வீண் விரயம் ஏற்படாமல், ஆடம்பர செலவு செய்யாமல் சொத்துக்களாக மாற்றும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். மேலும் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சிறப்பானதாக அமைய உங்கள் ஜென்ம நட்சத்திர நாட்களில் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு சென்று அங்கே உள்ள அரங்கநாதரை வழிபாடு செய்யும் போது உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களால் சந்திக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.